வணக்கம் நேயர்களே. தமிழ் திரையுலகில் Captain Vijayakanth நடித்த பல படங்கள் ரசிகர்களின் மனதில் என்றும் சிறப்பான இடத்தை பெற்றுள்ளன. அவற்றில் இயக்குனர் மணிவண்ணன் இயக்கிய 100வது நாள் திரைப்படம் மறக்க முடியாத மைல்கல்லாக திகழ்கிறது. இந்த படம் எப்படி உருவானது என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை கேப்டன் பிரபாகரன் புகழ் இயக்குனர் RK Selvamani சமீபத்தில் சினி உலகம் யூடியூப் சேனலுக்கு அளித்த பேட்டியில் பகிர்ந்துள்ளார். பொதுவாக எந்த படத்தையும் இயக்கும்போது இயக்குனருக்கு உதவியாளர்கள், அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் இருப்பார்கள். ஆனால் மணிவண்ணன் 100வது நாள் படத்தை எந்த உதவி இயக்குனர்களும் இன்றி முழுவதும் தனியாக திட்டமிட்டு கதை, காட்சி, காட்சி பதிவு அனைத்தையும் தானாக செய்து முடித்தார். மேலும் இந்த படம் வெறும் 17 நாட்களில் முடிக்கப்பட்டது. அந்த காலத்தில் இப்படிப்பட்ட வேகத்தில் அதே நேரத்தில் தரம் குறையாமல் ஒரு படத்தை எடுப்பது அரிதான விஷயம். ஆனால் மணிவண்ணன் தனது திறமையும் கதை சொல்லும் பாணியும் நடிகர்களை நடத்தும் திறமையாலும் அதை சாத்தியமாக்கினார். படம் வெளிவந்தவுடன் ரசிகர்களிடம் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றது. Captain Vijayakanth அவர்களின் சக்தி வாய்ந்த நடிப்பு, சுவாரஸ்யமான கதை சொல்லும் விதம், அந்த காலத்துக்கேற்ப இருந்த தகுந்த அம்சங்கள் எல்லாம் சேர்ந்து அதை ஒரு சூப்பர் ஹிட்டாக மாற்றின. இப்படம்தான் மணிவண்ணன் அவர்களின் திரைப்பயணத்தில் ஒரு மிக முக்கிய மைல்கல்லாக திகழ்கிறது. காரணம், அவர் தனியாக எந்த குழுவின் துணையும் இல்லாமல் தன்னம்பிக்கையுடன் செய்த சாதனை என்பதால் இது தமிழ் சினிமாவில் என்றும் நினைவில் நிற்கும் படைப்பாக கருதப்படுகிறது. மணிவண்ணன் மற்றும் Captain Vijayakanth இணைந்து வழங்கிய 100வது நாள் இன்று வரை ரசிகர்களின் மனதில் சிறப்பு இடத்தை பிடித்துள்ளது. உங்களுடைய கருத்துக்களை மறக்காம இந்த வீடியோ கீழே கமெண்ட் செய்யுங்க.